Hi friends, welcome to Thava cook and health tips. இன்றைக்கி நம்ம கம்மாயில் பிடிச்ச அயிரை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ நான் எல்லா மீனுமே கலந்துருக்கு. இதில் அயிரை மீன் மட்டும் நான் தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். எடுத்து நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுருவோம். நல்லா ஊறட்டும். இது நான் கிராமத்தில் பண்ணுற மாதிரி தான் இந்த குழம்பு வைக்க போகிறேன். இப்போ அந்த புளியை நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்தில் அப்படியே வடிகட்டி ஊற்றிக்கிடுவோம். இது மாதிரி ஃபுல்லாக ஊற்றிக்கிடுங்க. முன்னாடிலாம் இந்த மாதிரி தான் எல்லாருமே குழம்பு வைப்பாங்க. நம்ம ஒரு தக்காளி முன்னாடி மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே நல்லா அதில் பிசைஞ்சு விட்ருவோம். நல்லா இது மாதிரி பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ அதுலேயே நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு கடை மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். மல்லி ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் அரைச்சதான் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துட்டு அது மாதிரி வேணால் அரைச்சிக்கிறோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை கலந்து விட்டுறேன். அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் நல்லா கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ ஒரு மூணு பல் பூண்டு நல்லா நச்சு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது மாதிரி நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். ஒரு மூணு பச்சை மிளகாய் நல்லா கீறி அதையும் போட்டு நல்லா நல்லெண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதங்கி வெங்காயம் எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டு தக்காளியோடு அதை அப்படியே ஊற்றிடுவோம். ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே நல்லா அது பொங்கி வரட்டும். இது மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அப்புறம் மீன் போட்டுக்கலாம். நம்மளுக்கு குழம்பு தேவையான அளவு வற்றுனதுக்கப்புறம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இங்கே உப்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கிறோங்க. இப்போ நான் அயிரை மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மீனை அப்படியே போட்டுருவோம். இந்த மீனில் வந்து முள் எதுவுமே இருக்காது. நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நீங்கள் இது மாதிரி கிராமத்து முறையில் செஞ்சு பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ அப்படியே ஒரு கொதி கொதிச்சு வரப்போகுது. மீன் பாருங்கள், இந்த மீன் உடனே வெந்துடும், நல்லா குட்டியாக இருக்கிறனால. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கிடுவோம். நம்மளோட மீன் குழம்பு அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.